வையில் தமிழ்நாடு தங்கநகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பெரிய கடை வீதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம் தமிழக துணை முதல்வரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் உள்ள திமுக கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர் பகுதியாக தமிழ்நாடு தங்கநகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக கோவையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது பெரிய கடை வீதி பகுதியில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு தங்கநகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நலசங்கத்தின் மாநில தலைவர் கிளாசிக் பூபதி தலைமை வகித்தார் மாநில பொதுச் செயலாளர் ரியாசுதீன் முன்னிலை வகித்தார் விழாவில் பெரிய கடை வீதி ஒப்பனக்கார வீதி பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர் விழாவில் பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் கிளாசிக் பூபதி கோவை மக்களின் நீண்ட கால கோரிக்கையான தங்கநகை பூங்கா அமைக்கும் பணிகளை துவங்கியுள்ள தமிழக முதல்வருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தங்கநகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நல சங்கத்தின் நிர்வாகிகள் கோல்டு முஸ்தபா யாசர் லைல்டு தன்சில் உட்பட மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் தமிழ்நாடு தங்கநகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நல சங்கத்தின் பொதுத் தொழிலாளர் என்ப சிறியும் பேசுகிறேன் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள்களாக இனிப்புகள் வழங்கி எல்லோரையும் வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம் மேலும் புரட்சி நடந்து கொண்டிருக்கும் கோவை மாநகரத்தில் எங்கள் தங்க நகை தொழிலாளர்காக தங்கநகை பூங்கா ஆரம்பித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிக்க நன்றியை எங்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த தங்க நகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நல சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி வாழ்த்துக்களை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் நன்றி வணக்கம்